பரம மண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தமாக்கப்படுவதாக. உமக்கே ஸ்தோத்திரம். தேவனே, உம்முடைய சித்தம் பரமண்டலத்திலே செய்யப்படுகிறது போல பூமியிலும் செய்யப்படுவதாக. உமக்கே ஸ்தோத்திரம். மரித்தேன், இதோ சதா காலங்களிலும் நான் உயிரோடு இருக்கிறேன் என்றவரே, உமக்கே ஸ்தோத்திரம். மரணத்தை ஜெயித்தவரே, பாதாளத்தை வென்றவரே, உமக்கே ஸ்தோத்திரம். மரணமே உன் கூர் எங்கே, பாதாளமே உன் ஜெயம் எங்கே என்றவரே, உமக்கே ஸ்தோத்திரம். நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாயிருக்கிறேன் என்றவரே, உமக்கே ஸ்தோத்திரம். என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான் என்றவரே, உமக்கே ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நீர் உலகத்தில் வருகிறவரான தேவகுமாரனாகிய கிறிஸ்து, உமக்கே ஸ்தோத்திரம். நான் உலகத்தை நியாயம் தீர்க்க வராமல் உலகத்தை ரட்சிக்க வந்தேன் என்றவரே, உமக்கே ஸ்தோத்திரம். நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னை அல்லாமல் ஒருவனும் பிதாவிடத்தில் வரான் என்றவரே, உமக்கே ஸ்தோத்திரம். தேவகுமாரன் மரித்தோரிலிருந்து எழுந்திருக்க வேண்டும் என்ற வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக எல்லாம் நடந்ததற்காக உமக்கே ஸ்தோத்திரம். மரித்தோரிலிருந்து எழுந்து முதற்பேரானவரே, உமக்கே ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். உன்னதத்திலிருந்து வருகிறவர் எல்லோரிலும் மேலானவரே, உமக்கே ஸ்தோத்திரம். நசரேயனாகிய இயேசு யூதருடைய ராஜாவே, உமக்கே ஸ்தோத்திரம். மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவனை தமது மரணத்தினாலே அழித்தவரே, உமக்கே ஸ்தோத்திரம். நான் மரணத்திற்கும் பாதாளத்துக்கும் உரிய திறவுகோள்களை உடையவராயிருக்கிறேன் என்றவரே, உமக்கே ஸ்தோத்திரம். தேவனே, என் ஆத்துமாவை தாழ்ந்த பாதாளத்திற்கு தப்புவித்தீரே, உமக்கே ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசுவே, கல்வாரி சிலுவையிலே அவன் தலையை நசுக்கி வெற்றி சிறந்தவரே, உமக்கே ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசுவே, உம்முடைய பூரண சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் எங்களுக்கு கொடுத்தவரே, உமக்கே ஸ்தோத்திரம். தேவனே, உமக்கு பயந்தவர்களுக்கு உம்மை நம்புகிறவர்களுக்கும் நீர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற உம்முடைய நன்மை எவ்வளவு பெரிதாயிருப்பதற்காக உமக்கே ஸ்தோத்திரம்.
கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது என்றவரே உமக்கே ஸ்தோத்திரம். எப்பொழுதும் நன்மை செய்பவரே உமக்கே ஸ்தோத்திரம். நன்மைகளின் நாயகனே உமக்கே ஸ்தோத்திரம். நன்மை செய்வதே உமக்கு பிரியம் என்றவரே உமக்கே ஸ்தோத்திரம். தீமை செய்பவர்களுக்கும் நன்மை செய்யுங்கள் என்றவரே உமக்கே ஸ்தோத்திரம். தீமையை நன்மையினால் வெல்லுங்கள் என்றவரே உமக்கே ஸ்தோத்திரம். நன்மை செய்தால் மேன்மை அல்லவோ என்றவரே உமக்கே ஸ்தோத்திரம். நன்மையானதை நாள்தோறும் தருபவரே உமக்கே ஸ்தோத்திரம். உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள் என்றவரே உமக்கே ஸ்தோத்திரம். நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் பரலோகத்திலிருந்து எங்களுக்கு தருபவரே உமக்கே ஸ்தோத்திரம். நன்மையான காரியங்களை செய்பவரே உமக்கே ஸ்தோத்திரம். பசியுள்ள ஆத்துமாவை நன்மையினாலே நிரப்புகிறவரே உமக்கே ஸ்தோத்திரம். தேவரீர் நல்லவரும் நன்மை செய்கிறவருமாயிருக்கிறீர், உமக்கே ஸ்தோத்திரம். எங்களுக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும் என்றவரே உமக்கே ஸ்தோத்திரம். நன்மையினாலே உன் வாயை திருப்தியாக்குவேன் என்றவரே உமக்கே ஸ்தோத்திரம். தேவனே, வருஷத்தை உம்முடைய நன்மையால் முடிசூட்டுகிறீரே, உமக்கே ஸ்தோத்திரம். தேவனே, சீயோனுக்கு உமது பிரியத்தின்படி நன்மை செய்பவரே உமக்கே ஸ்தோத்திரம். தீமையை விட்டு விலகி நன்மை செய்யுங்கள் என்றவரே உமக்கே ஸ்தோத்திரம். கர்த்தர் எனக்கு நன்மை செய்தபடியால் அவருக்கே ஸ்தோத்திரம். நன்மை செய்பவராகவே சுற்றி திரிபவரே உமக்கே ஸ்தோத்திரம். தேவரீர் உம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கேதுவாக நடப்பதற்காக உமக்கே ஸ்தோத்திரம். தீமையை வெறுத்து நன்மையை பற்றி கொண்டிருங்கள் என்றவரே உமக்கே ஸ்தோத்திரம். தேவனே, உம்முடைய கற்பனை பரிசுத்தமாயும் நீதியாயும் நன்மையாயும் இருக்கிறது, உமக்கே ஸ்தோத்திரம். எவன் நன்மை செய்கிறானோ அவனுக்கு மகிமையும் கனமும் சமாதானமும் உண்டு என்றவரே உமக்கே ஸ்தோத்திரம்.
தேவரீர் உம்முடைய பரிசுத்த ஆலயமாகிய உமது வீட்டின் நன்மையால் எங்களை திருப்தியாக்குபவரே, உமக்கே ஸ்தோத்திரம். நான் உலகத்தில் இருக்கையில் உலகத்திற்கு ஒளியாய் இருக்கிறேன் என்றவரே, உமக்கே ஸ்தோத்திரம். உங்களுக்கு சமாதானம் என்றவரே, உமக்கே ஸ்தோத்திரம். பரிசுத்தமும் சத்தியமும் உள்ள ஆண்டவரே, உமக்கே ஸ்தோத்திரம்.